தூண்டில் அந்த பனங்கொட்டை மீனை குத்தியாச்சு. போட்டு உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன் எதனா மீன் மாட்டுச்சுன்னா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனங்கொட்டை மீன் போட்டேன், வந்து ஒரே அடி தாங்க அடிச்சுது மீன். எங்கே போச்சுன்னு தெரில. மீனை காணோம், முள் மட்டும்தாங்க வருது. மறுபடியும் பனங்கொட்டை போட்டால் கண்டிப்பாக மீன் அடிக்குதான்னு பார்க்கலாங்க. ஆனால் ஒரு விஷயம் கற்றுக்கணுங்க, பனங்கொட்டை போட்டாலும் விரால் அடிக்கணும். சரியான சைஸ் மீனுங்க ஆனால் அடித்தது. உங்களுக்கு விரால் கிடைக்கும்னு நினச்சேன், தேளி கிடச்சிருக்கு. மீன் எப்படியோ ஒரு 1 கிலோ இருக்குங்க அந்த மீன்.